Welcome to Vishali's kitchen. நான் உங்களுக்கு சுரைக்காய் சாம்பார் எப்படி செய்யறது செஞ்சு காட்ட போகிறேன், பார்க்கலாமா? முதல்ல சுரக்காயை தொலியை சீவிக்கலாம். இப்போ தொலியை சீவியாச்சு. நல்லா சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இந்த சைஸுக்கு சின்ன சின்னதாக எல்லாத்தையும் கட் பண்ணிக்கோங்க. ஒரு நூறு கிராம் பருப்பு கழுவி எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் காயப்பொடி போட்டிருக்கேன். ஒரு டம்ளர் தண்ணி விட்டு பருப்பை வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை லிட்டர் தண்ணி விட்டுருக்கோங்க. சுரக்காயை கழுவி உள்ளே போட்டுக்கலாம். உப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டிருக்கேன். காய் நல்லா வேகட்டும். காய் நல்லா வெந்துருச்சு. ஜீரக பொடி ரெண்டு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வத்தப்பொடி போட்டிருக்கேன். கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் வெந்தய பொடி போட்டிருக்கேன். நல்லா வேகட்டும், கலக்கி விடுங்க. ஒரு நாலு வெள்ளைப்பூடும் கொஞ்சம் சின்ன வெங்காயமும் அரைச்சிக்கலாம். வெங்காயம் அரைச்சாச்சு, போடலாம். கொஞ்சம் மசாலா வாடை பச்சை வாடை போகட்டும். தேங்காய் ஒரு அரை முறி கொஞ்சம் திருவி இருக்கேன், அதை அரைச்சிக்கலாம். தேங்காய் அரைச்சதை பருப்பில் போட்டு கடைஞ்சிக்கலாம். இப்போ ரெண்டையும் நல்லா கலந்துக்கலாம். இப்போ தேங்காயும் பருப்பையும் ஊற்றி கிண்டிடலாம்.
குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இறக்கிடலாம். இதில் வந்து புளி கரைச்சி விடாண்டாம். தேவைப்பட்டால் தக்காளியாவது மாங்காவது போட்டுக்கலாம். நான் எதுவுமே போடலை, ஆனால் குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ தாளிச்சிக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு கரண்டி தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாயிட்டு இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிட்டு இப்போ நறுக்கி வச்ச வெங்காயத்தை போடலாம். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ரெண்டு கருவேப்பிலை போட்டிருக்கேன். தாளித்து சுரைக்காய் சாம்பார் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.